எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலையில் உங்களை சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாம் சுகமாய் இருக்கிறீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். பூமி மிகுதியான பலனை கொடுத்தது என்று வேதம் சொல்கிறது. பூமி மிகுதியான பலனை கொடுத்தது என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. கர்த்தரால் உருவாக்கப்பட்ட இந்த பூமி பலன் எப்படி தருமாம்? மிகுதியான பலனை கொடுக்க, அளவில்லாத பலனை கொடுக்க பூமி ஆயத்தமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு யோசிக்கலாம், இந்த இடத்துல எனக்கு நன்மை வராது, இந்த இடத்துல எனக்கு ஆசீர்வாதம் வராது, இது எனக்கு சபிக்கப்பட்ட இடம், இந்த வீடு எனக்கு சரியில்லை, இந்த இந்த வேலை எனக்கு சரியில்லை, நான் பழகுகிற ஜனங்கள் சரியில்லை என்று சொல்லி நாம் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து ஒரு வேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு இது விளங்காது, என் ராசிக்கு இது சரியாகாது என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ எந்த இடத்தில் இருக்கிறாயோ அந்த இடத்தில் மிகுதியான பலன், மிகுதியான ஆசீர்வாதங்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு வேலையில் ஆறு மாதம் இருந்துட்டு இந்த வேலை வேண்டாம் வேற வேலைக்கு போகலாம், இந்த படிப்பு வேணாம் வேற படிப்பை படிக்கலாம், இந்த இடத்துக்கு போக வேண்டாம் வேற இடத்துக்கு போகலாம்னு சொல்லி தனக்குத்தானே இஷ்டம் போல ஒவ்வொரு இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அல்ல வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இருக்கிற இடத்தில், நீ இருக்கிற பூமியில், நீ வாசம் செய்கிற வீட்டில் கர்த்தர் மிகுதியான பலனை வைத்திருக்கிறார். இந்த மிகுதியான ஆசீர்வாதம் எங்கே இருந்து வருகிறது? சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னிரெண்டு சொல்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று சொல்லி. நீ இருக்கிற இடத்தில் கர்த்தர் நன்மை தருவார். நீ வாழ்கிற இடத்தில் நன்மை தருவார். நீங்கள் இருக்கிற இடத்தில் நன்மை நீங்கள் புசிப்பீர்கள். எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட இடம், இந்த இடத்தில் நன்மை வராது, இந்த இடத்தில் மேன்மை வராது என்று நீங்கள் நினைக்கிற அதே இடத்திலிருந்து கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கலங்காதிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். அவர் உங்களுக்கு பலப்படுத்தி சகாயம் பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தி நிலைநிறுத்தும், மேன்மைப்படுத்தும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகளும் இப்பொழுதே திறக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். திறக்கப்படுவதாக ராஜா, மேன்மைப்படுத்தும், நன்மையினால் நிரப்புவீராக. ஆசீர்வதியும், பெரிய பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.